வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் மரவள்ளி கிழங்கு பால் கஞ்சி. வாங்க, இந்த மரவள்ளி கிழங்கு பால் கிழங்கு எப்படி நான் செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமஸான உணவு தான் மரவள்ளி கிழங்கு பால் கிழங்குன்னு சொல்லுவினோம், இல்லை பால் கஞ்சி என்று சொல்லுவினோம். இந்த மரவள்ளி கிழங்கு அதுதான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அதுக்கு நான் தேவையான பொருட்கள் எடுத்திருக்கிறேன். மரவள்ளி கிழங்கு வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு தேங்காயை உடைச்சி திருவி பால் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து இது முதலாம் பால் எடுத்திருக்கிறேன், இது வந்து ரெண்டாம் பாலும் மூணாம் பாலும் எடுத்திருக்கிறேன். இதுதான் இப்போ தேவையான பொருட்கள். இந்த மரவள்ளி கிழங்கு பால் கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இப்போ நாங்கள் எப்படி பால் கஞ்சி காய்ச்சுறோன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நாங்கள் உரிச்செடுக்க வேணும். உரிச்செடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு பழுதாகாமல் இருக்கிறதுக்காக ஒரு மெழுகு கொண்டு ஊற்றி இருப்பினேன் பாருங்க. அந்த கோடு கீறும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த மெழுகு தெரியும் பாருங்க. இந்த மெழுகு ஊற்றி இருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த கிழங்கு நல்ல வடிவாக நீட்டாக உரித்து 2-3 தண்ணியில் கழுவ வேணும். கழுவினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சமைக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கை நான் உரிக்கிறேன். கிழங்கை உரித்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் மரவள்ளி கிழங்கு நல்ல வடிவாக உரிச்சு எடுத்துட்டேன் பாருங்க. இந்த கிழங்கை வந்து நீங்கள் இப்படி கொத்தி கொத்தி தான் போட வேணும். சின்ன சின்னனா கட் பண்ணணும் பாருங்க. இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க இந்த கிழங்கை. இப்படி எடுத்தீங்களன்னு சொன்னாக்கா டக்குன்னு சுகமாக அவிஞ்சுடும் கிழங்கு. இப்போ நாங்கள் இதை நல்ல வடிவாக கொத்தி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பார்த்தீங்களன்னு சொன்னால் இதில் வந்து நான் அந்த நடு நரம்பு வரும், அதெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த வேர்கள் ஒன்றும் இந்த பால் கஞ்சிக்கு போடக்கூடாது. இப்போ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. நாங்கள் இனி இதை 4-5 தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மரவள்ளி கிழங்கை வெட்டி நல்ல வடிவாக கழுவி எடுத்து வந்திருக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த கிழங்கை வந்து இந்த இரண்டாம் பாலம் இருக்கிற சட்டியில் நான் போட்டுக்கொள்ளுறேன். என்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மரவள்ளி கிழங்குல புட்டு அவிச்சு போட்டிருக்கிறேன். அதே மாதிரி மரவள்ளி கிழங்குல வடையும் செய்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த பால் கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன் பாருங்க. வச்சுட்டு இப்போ இதை மூடி வைப்பேன். மூடிட்டு நான் இப்போ அடுப்பு போடுறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி நீங்கள் அவிய விட்டுக்கொள்ளுங்க. இது நல்லா அவியட்டுக்கும். ஒரு 10 நிமிஷம் வரையும் இது நல்லா குக் ஆகட்டுக்கும். அப்படியே மூடி வச்சிங்களா சரி, 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களாண்டா தெரியும் உங்களுக்கு, மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா கொதிச்சு நல்லா அவிஞ்சிருக்கு பாருங்க. இப்போ இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நாங்கள் நல்லா மசிச்செடுக்க வேணும் பாருங்க. அப்படி நல்லா மசிச்செடுக்கணும். மெல்லமாக தான் மசிக்கணும். ஏன்னு சொன்னால் இது மண் சட்டி என்ற வடினால மெல்லமாக நீங்கள் ஆறுதலாக மசிச்செடுத்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நான் இந்த மரவள்ளி கிழங்கை மசிக்க போகிறேன். மசிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களாண்டா இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்தாச்சு பாருங்க. அங்கங்கே கட்டியல் இருக்கணும். அப்போ குடிக்கும் போது வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். அதுக்காகத்தான் அப்படி இருக்குது பாருங்க. இப்படி இருக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் இனிப்புக்கு வந்து இதில் சர்க்கரை சீனி போட்டுக்கொள்ளுறேன். உங்களுக்கு எவ்வளோக்கு இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் இல்லை நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த முதலாம் பால் வந்து இதில் விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பார்த்தீங்களாண்டா சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது குட்டீஸுக்கெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படி செய்து நீங்கள் தீர்த்தினீங்களாண்டா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு பால் கஞ்சி, இல்லாட்டி பால் கஞ்சி, இல்லாட்டி மரவள்ளி கிழங்கு கூழன்னு சொல்லுவினாம். இப்போ பாருங்க இப்படி வந்திருக்குன்னு சொல்லி இது நல்ல ஒரு கொதி வரட்டுக்கும். அது வரையும் இதை நாங்கள் அப்படியே மூடி வைப்போம் ஒரு கொதி வரும் வரையும். இதில் வந்து உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கொள்ளலாம். எனக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த கிழங்குன்ற ஃப்ளேவரும் தேங்காய் பாலுன்ற ஃப்ளேவர்லேயுமே குடிக்க நல்லா டேஸ்டாக இருக்கும். 5 நிமிஷம் மூடி வைப்போம் ஒரு கொதி வரட்டுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பால் கிழங்கு வந்து நல்லா கொதிச்சு பாருங்க இப்படி திரண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் வந்து அடுப்பை ஓஃப் பண்ணி கொள்ளுவோம். உங்களுக்கு திக்காக வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிங்களாண்டா திக்காயிடும். இந்த இப்படி லிக்விட் பருவத்தில் நீங்கள் குடிக்க போறீங்களான்னு சொன்னால் நீங்கள் இப்போவே இறக்கி கொள்ளலாம். இப்போவே நான் இறக்குறேன். இப்போ அடுப்பை வந்து நான் ஓஃப் பண்ணி கொள்கிறேன். இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு என்னுடைய மரவள்ளி கிழங்கு பால் கிழங்கு வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன். இப்போ பாருங்க, சூப்பரான ஒரு ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு பால் கஞ்சி வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.